16 போஸ்டிங்க வந்து நாட்டுப்புற கலைஞர்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ரிட்டையர் ஆனவங்களை முதல்ல வெளியே அனுப்பணும்.
நாட்டுப்புற கலை வளர்ச்சிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி செலவுகளில் நடந்துள்ள முறைகேடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராமிய கலைஞர்கள் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தென்னக பண்பாட்டு மையம் இங்கே, மையம் இங்கே, வெறும் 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 சாதாரண கலைஞர்களாக தாழ்த்தப்பட்ட கலைஞர்களை வஞ்சித்து வஞ்சித்து உயர் ஜாதி பரதநாட்டியம், உயர் ஜாதி கதகளியும் உல்லாசமாக.
தஞ்சை பனகல் கட்டிடம் முன்பு நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் தென்னக பண்பாட்டு மையம் நிர்வாகத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். இந்த முழக்கங்களுக்கு ஏற்ப கிராமிய கலைஞர்கள் பறை இசைத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அன்னைக்கு ராஜீவ்காந்தி காலத்துல போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் நம்முடைய கலைஞர்களுக்கு முக்கியமா பெரிய வாய்ப்பு இருக்கணும் ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த மையத்துல இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங், மீதி இருக்கக்கூடிய அந்த 16 போஸ்டிங்கை வந்து நாட்டுப்புற கலைஞர்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ரிட்டையர் ஆனவங்களை முதல்ல வெளியே அனுப்பணும். அந்த ரிட்டையர் ஆனவங்க தான் பழமும் தின்னும் கொட்டையும் போட்டு எப்படி சம்பாதிக்கலாம், எந்த கலைஞர்களுக்கு கலையே வராது, அந்த கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், அவருக்கே நம்ம கொடுப்போம். இப்ப கூட சிம்லாவுக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் போறாங்கன்னா ஒரு டீமுக்கு 2 லட்சம் அப்படின்னா அதுல இருந்து எப்படி அடிக்கிறது, அவங்களுக்கு கிடைக்கிறது 50,000 ரூபாய் தான். அது மாதிரி கொள்ளை அடிக்கிறத முதல்ல நிறுத்தணும். இதெல்லாம் முதல்ல அதான் இங்க இருக்கக்கூடிய அமைப்பு வந்து கேக்குது. இயக்குனரே இயக்குனரே,
இயக்குனரே இயக்குனரே,
ஊழல் செய்யும் இயக்குனரே,
ஊழல் செய்யும் இயக்குனரே,
இயக்குனரே இயக்குனரே,
இயக்குனரே இயக்குனரே,
கலைஞர்களை வஞ்சிக்கும் இயக்குனரே,
கலைஞரை வஞ்சிக்க இயக்குனரே,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
கலைஞர்களுக்கு ஒதுக்கும் நிதியை,
கலைஞர்களுக்கு ஒதுக்கும் நிதியை,
கலைஞர்களுக்கு ஒதுக்கும் நிதியை
கலைஞர்களுக்கு ஒதுக்கும் நிதியை
சாப்பிட்டு சாப்பிட்டு
சாப்பிட்டு சாப்பிட்டு
கொழுக்கின்ற கொழுக்கின்ற
கொடுக்கின்ற கொடுக்கின்ற
தென்னக பண்பாட்டு மைய,
தென்னக பண்பாட்டு மைய
மாற்று ஊடக மையத்தின்
மாற்று ஊடக மையத்தின்
சார்பாக சார்பாக
சார்பாக
கலைஞர்களின் கூட்டமைப்பு கதகளிக்கு வாய்ப்பா, பறைக்கிங்கே வாய்ப்பில்லை, பறைக்கிங்கே வாய்ப்பில்லை, கரகத்துக்கு இங்கே வாய்ப்பில்லை, மாடு மயில் ஆட்டம் எல்லாம் என்னாச்சு என்னாச்சு? டாக்டர் அனந்தமூர்த்தி மணி சங்கர் ஐயரும் இணைந்து போட்ட ஒப்பந்தங்கள், இணைந்து போட்ட ஒப்பந்தங்கள். தென்னக பண்பாட்டு மையம் இங்கே, மையம் இங்கே, வெறும் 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 சாதாரண கலைஞர்களாக தாழ்த்தப்பட்ட கலைஞர்களை வஞ்சித்து வஞ்சித்து உயர் ஜாதி பரதநாட்டியம், உயர் ஜாதி கதகளியும் உல்லாசமாக.